அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, நம்ம ஒரு எந்த விஷயத்தை செஞ்சாலும், எந்த ஒரு தொழில் எது செஞ்சாலும் அதில் நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்க, நஷ்டமே மிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாள் கோவிலுக்கு 9 நவதானியங்களை தானம் கொடுக்கும் பொழுது அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். அதாவது நெல், கோதுமை, அவரை, மொச்சை, உளுந்து, இதோட சேர்த்து இன்னும் 4 பொருட்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா பச்சை பயிறு, கொள்ளு, எள்ளு, கொண்டக்கடலை. இதை நாலும் குறைந்தபட்சம் ஒரு 100லேருந்து 150 கிராமாவது இந்த 9 பொருட்களும் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இல்லைங்க, எங்களால் 9ம் ஒன்றா வாங்கி கொடுக்க வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு பொருளும் 9 வாரம் 9 சனிக்கிழமை நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கும். அதே மாதிரி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன காரியங்களும் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலை உருவாகும். தீராத கடன் பிரச்சனை தீரும். அனைத்திற்கும் ஒரே தீர்வு இந்த 9 நவதானியங்களை இந்த பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் தானம் வழங்குவதன் மூலம் நிச்சயம் நடைபெறும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.